எல்லோருக்கும் வணக்கம். இயற்கையை வணங்கி இந்த பதிவு உங்களுக்காக வெளியிடுறேன். நீங்கள் கடைக்கு போகும்போது இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து எங்காவது வித்துட்டு இருந்தாங்கன்னா தயவு செய்து அதை உடனே வாங்கிடுங்க. ஏன்னா சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க சாப்பிடலாம், சர்க்கரை நோயாளிகள் கூட சாப்பிடலாம், உடல் எடை அதிகமாக உள்ளவர்கள் சாப்பிடலாம், உடல் எடையை குறைக்க வேண்டும் நினைக்கிறவங்க கூட சாப்பிடலாம். உடனே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இனிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு கிழங்காச்சு, அது எப்படி வந்து சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட முடியும் தானே? இந்த மாதிரி சர்க்கரை வள்ளி கிழங்கை பற்றி தெரியாத பல விஷயத்தை நீங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். சர்க்கரை வள்ளி கிழங்குல வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சக்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம். பொட்டாசியம் நமது உடலுக்கு எதற்கு தேவைன்னா, இதயம் நன்றாக இயங்க வேண்டும் என்றாலோ, இல்லை உங்களுடைய உடலில் வந்து இரத்த அழுத்தம் சீராக இருக்கணும்னாலோ, உங்களுடைய இரத்த நாளங்கள் இரத்த குழாய்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கணும்னா பொட்டாசியம் நமது உடலில் வந்து கரெக்டாக இருக்கணும். அதற்கு இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு வந்து உதவி செய்கிறது. அது மட்டும் இல்லை, நமக்கு மிக எளிமையாக கிடைக்கக்கூடிய வைட்டமின் ஏ அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு உணவு எதுன்னு கேட்டிங்கன்னா சர்க்கரை வள்ளிக்கிழங்கு தான். ஏன்னா இதில் வந்து கெரோட்டினாய்ட்ஸ்னு சொல்லக்கூடிய, அதாவது வைட்டமின் ஏக்கு ஆதாரமான சக்தியாக இருக்கக்கூடிய இந்த கெரோட்டினாய்ட்ஸ் பார்த்திங்கன்னா அதிக அளவு இருப்பதால் நமது உடலுக்கு எண்ணற்ற நன்மைகள் செய்கிறது. அதில் மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா இந்த மேக்குலர் டீஜெனரேஷனுங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா, அதாவது இந்த இளைஞர்களுக்கு அதிகமாக வரக்கூடிய அந்த கண்களில் ஏற்படக்கூடிய குறைபாடு, அதாவது கண் பார்வை வந்து மங்கலாக தெரியக்கூடிய நிலை, அதிகமாக இந்த சிஸ்டத்தை பார்க்குறதா இருக்கட்டும், மொபைல் ஃபோன் பார்ப்பதனால வந்து கண்ணில் நிறைய பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு இளைஞர்களுக்கு ஏற்படுகிறது. அந்த பிரச்சனையை இதை சரி செய்கிறது. அதே மாதிரி வயதானவர்களுக்கு கூட இந்த கண்களில் ஏற்படக்கூடிய இந்த கேட்டராக்ட்ஸ் பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சர்க்கரை வள்ளி கிழங்குல இருக்குது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய அந்த வைட்டமின் ஏ உடைய அளவு தான் வந்து இத்தனை நன்மைகள் செய்யுது. அது மட்டும் இல்லை, நமது உடல் உள்ளுறுப்புகளை பாதுகாப்பதற்கு கூட இந்த வைட்டமின் ஏ வந்து மிக மிக தேவையான ஒன்று. அது மட்டும் இல்லை, இந்த நோய் எதிர்ப்பு சக்தி நன்றாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுடைய உடலில் வந்து தேவையான அளவு வைட்டமின் ஏ இருக்க வேண்டும். ஸோ இது அத்தனையும் அடங்கிய ஒரு அற்புத ஒரு கிழங்காக இந்த சர்க்கரை வள்ளி கிழங்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இதில் இருக்கக்கூடிய பி காம்ப்ளெக்ஸ் சக்தி வடிவமாக இருக்கட்டும், அதே மாதிரி vitamin C, manganese, magnesium, calcium போன்ற சக்திகள் வந்து அதிகமாக இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்குல இருக்குது. அதை விட முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆந்தோசியானின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், அதாவது இந்த கெரோட்டினாய்ட்ஸ் மாதிரியே தான் அந்த சக்தி பார்த்தீங்கன்னா நமது உடலில் இருக்கக்கூடிய புற்றுநோயை வந்து குறைப்பதாக இன்னைக்கு ஆய்வுகள் சொல்லுது. முக்கியமாக குடல் புற்றுநோய் வராமல் இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து தடுக்கிறதுங்க. ஸோ இவ்வளவு நன்மைகள் வந்து அந்த கிழங்குல இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த கான்ஸ்டிபேஷனாக இருக்கட்டும், பைல்ஸ் போன்ற இந்த ஃபிஷர் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஆற்றலும் இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்குக்கு உள்ளது. அது மட்டும் இல்லைங்க, இதில் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து மிக குறைவு, அதாவது 45 தான். 45லேருந்து 85 வரைக்கும் போகக்கூடிய அளவு வந்து இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்குல இருக்குது. ஆனால் அது சமைக்கின்ற விதத்தை வைத்து தான் இதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸ் ஆனது பார்த்திங்கன்னா மாறுபடுகிறது. நீங்கள் சரியான வடிவத்தில் அதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் பார்த்திங்கன்னா குறைந்து விடுகிறது. அதன் காரணமாகத்தான் நான் சொன்னேன், சர்க்கரை நோயாளிகள் கூட ஒரு வேளை உணவாக கண்டிப்பாக இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு எடுக்க முடியும். அது மட்டும் இல்லை, கொலஸ்ட்ராலையும் பார்த்திங்கன்னா இது கட்டுப்படுத்துகிறது. ரெண்டு வகையில் வந்து கொலஸ்ட்ராலை வந்து இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து கட்டுப்படுத்துது. ஒன்று பார்த்தீங்கன்னா கிளைசெமிக் இண்டெக்ஸ் வேல்யூ குறைவாக இருப்பதாலும், இன்னொன்று இந்த நார்ச்சத்து இருப்பதனால பார்த்தீங்கன்னா நமது உடலில் வந்து சர்க்கரையின் அளவு வந்து குறைவதால் அதன் காரணமாக ஏற்படுகின்ற அந்த கொழுப்பானது குறைகிறது. முக்கியமாக எல்டிஎல்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பை வந்து குறைக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்குக்கு உள்ளதுங்க. அதே மாதிரி இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வந்து ஒரு ப்ரோபயோட்டிக் உணவாக கருதப்படுகிறதுங்க. இது எப்படிங்க ப்ரோபயோட்டிக்னு எல்லோருக்கும் ஒரு டவுட் வரும். ஏன்னா தயிர், மோர் போன்ற உணவுகள் வந்து நமக்கு ப்ரோபயோட்டிக் உணவுன்னு எல்லோருக்குமே தெரியும். இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு பார்த்திங்கன்னா நமது குடலில் இருக்கக்கூடிய அந்த நல்ல பாக்டீரியாஸுக்கு சரியான உணவாக இது மாறுகிறது. குடலில் இருக்கக்கூடிய அந்த நல்ல பாக்டீரியாஸை வந்து அதிகப்படுத்துவதனால என்ன நடக்குதுன்னா, உங்களுடைய பிரெயின் வந்து நன்றாக வேலை செய்யும், உங்களுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து சீராக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸாக இருக்கட்டும், அதே மாதிரி உங்களுக்கு அலர்ஜிக் ப்ராப்ளம் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இது சரி செய்கிறது. ஸோ இவ்வளவு நன்மைகள் செய்யக்கூடிய சர்க்கரை வள்ளிக்கிழங்கை நீங்கள் சரியான விதத்தில் சமைச்சிங்கன்னா மட்டும்தான் இவ்வளவு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இதே நீங்கள் தவறான விதத்தில் சமைத்து சாப்பிட்டீங்கன்னா இது அப்படியே ஆப்போசிட்டாக உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை வந்து இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கு ஏற்படுத்தும். இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கை வந்து எந்த மாதிரி சமைக்கக்கூடாதுன்னு முதல்ல தெரிந்து கொள்ளுங்கள். அதாவது இதை வந்து நீங்கள் உடைத்தோ அல்லது பொரித்தோ அல்லது இதை வந்து ஒரு பேக்கிங் மெத்தடில் நீங்கள் பண்ணியோ இல்லை ஒரு சிப்ஸ் வடிவத்தில் சாப்பிடுவதோ, இதை வந்து நல்லா எண்ணெயில் போட்டு பொரித்தெடுக்கக்கூடிய ஒரு உணவாகவோ, இல்லை வந்து அவனில் வச்சு நன்றாக ஹீட் பண்ணுவதோ, இல்லை வந்து இதை வந்து குக்கரில் வைத்து ஒரு 5 நிமிடத்தில் வந்து அதை வந்து வேக வைக்கக்கூடிய தன்மை, இது அத்தனையுமே பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கினுடைய ஆற்றலை அழித்துவிடும். ஸோ இது வந்து நீங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா நோய்களுமே இதன் காரணமாக ஏற்படும். அப்போ எந்த மாதிரி சமைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி நல்ல ஒரு சர்க்கரை வள்ளிக்கிழங்கை தோலோடு அதை தண்ணிக்குள்ளே போட்டு லோ ஃப்ளேமில், அதாவது அந்த நெருப்பானது பார்த்திங்கன்னா ரொம்ப லோவான ஒரு ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஒரு 20 நிமிடத்துலேருந்து 30 நிமிடம் டைம் எடுத்து நீங்கள் இதை வந்து நன்றாக கொதிக்க வச்சிங்கன்னா போதும். இதனுடைய கிளைசிமிக் இண்டெக்ஸுடைய வேல்யூ பார்த்திங்கன்னா குறைவாக காணப்படும். இதே நீங்கள் ரொம்ப வேகமாக நீங்கள் செய்வதனால ஒரு 5 நிமிடங்களில் 10 நிமிடங்களில் நீங்கள் அதை வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா அதனுடைய கிளைசிமிக் வேல்யூ பார்த்திங்கன்னா 65லேருந்து 70க்கு சென்று விடுகிறது. அதே நீங்கள் பொரித்தோ ஒரு சிப்ஸாக மாற்றினீங்கன்னா அது வந்து 85க்கு வந்துடும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஆபத்தை தான் கொடுக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வைத்து ஒரு 20 நிமிடத்துலேருந்து 30 நிமிடம் நீங்கள் மெதுவாக அதை வந்து நன்றாக கொதிக்க வைத்து அதுக்கப்புறம் அந்த தோலை வந்து நீக்கி நீங்கள் சாப்பிடுவது உடலுக்கு எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கும். ஒரு வேளை உணவாக நீங்கள் சாப்பிடலாம். வாரத்திற்கு 3 நாள் நீங்கள் கண்டிப்பாக எடுக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சர்க்கரை வள்ளிக்கிழங்கோட நீங்கள் மற்ற உணவுகளும் சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்கணுங்க. ஒரு வேளை உணவாகவே நீங்கள் வந்து இந்த சர்க்கரை வள்ளிக்கிழங்கை நீங்கள் சாப்பிட முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.